வணக்கம். முருகன் பாடல். பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, இங்கு இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, இங்கு இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே. கொச்சை மொழியானாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன், சர்ச்சையெல்லாம் அகன்றதப்பா எங்கும் சாந்தம் நிறைந்ததப்பா. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, இங்கு இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே. நெஞ்சமெனும் கோவில் அமைத்து அதில் நேர்மையெனும் தீபம் வைத்து செஞ்சிலம்பு கொஞ்சிடவே வா முருகா சேவல் கொடி மயில் வீரா. நெஞ்சமெனும் கோவில் அமைத்து அதில் நேர்மையெனும் தீபம் வைத்து செஞ்சிலம்பு கொஞ்சிடவே வா முருகா சேவல் கொடி மயில் வீரா. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, இங்கு இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே. அறுபடை வீடுடையவா எனக்கு ஆறுதலை தரும் தேவா, நீ எருமையில் ஏறி வருவாய் அப்பா எங்கும் நிறைந்தவனே. அறுபடை வீடுடையவா எனக்கு ஆறுதலை தரும் தேவா, நீ எருமையில் ஏறி வருவாய் முருகா எங்கும் நிறைந்தவனே. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, இங்கு இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே. அலைக்கடலோரத்திலே என் அன்பான சண்முகனே, நீ அலையா மனம் தந்தாய் உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம். அலைக்கடலோரத்திலே என் அன்பான சண்முகனே, நீ அலையா மனம் தந்தாய், உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம். பச்சை மயில் வாகனனே, சிவபால சுப்பிரமணியனே வா, இங்கு இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே. நன்றி.